jayalalithaவும் 3000 ரூபாய் நோட்டும். மைசூரு முதல் போயஸ் கார்டன் வரை jayalalitha diary குறிப்புகள் 20. விதை விருட்சமாக நீரின் தீண்டல் தேவைப்படுகிறது. ஆகாயத்திலிருந்து விழும் நீர் மண்ணை ஊடுருவி விதையை முத்தமிட்டால்தான் விதை உயிர்த்தெழும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து மனிதன் தனித்தவன் இல்லை என்னும்பொழுது இந்த விதி அவனுக்கும் பொருந்தும் தானே? இங்கு எல்லோருக்குள்ளும் திறமை கொட்டி கிடக்கிறது. அந்த திறமையை கண்டறிந்து அவனுக்கு வாய்ப்பளிக்க, அவனை தூக்கிவிட யாரோ ஒருவர் ஊக்கியாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு அப்படியானவராக இருந்தவர்தான் ஸ்ரீதர். ஜெயலலிதாவை ஸ்ரீதர் தான் அறிமுகப்படுத்தினார் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்தான் ஜேவுக்கு ஜே ஜே என பெரும் வெற்றியை பரிசாக தந்தார். அன்று சிந்திய ரத்தம் என mgr கதாநாயகனாக வைத்து ஸ்ரீதர் ஒரு படம் துவங்கியிருந்தார். ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த படம் முதல் ஷெடியூலோடு நின்றுவிட்டது. அந்த படம் ஏன் நின்றது என்ற எந்த காரணமும் mgr ரசிகர்களுக்கு தெரியாது. அவர்கள் ஸ்ரீதரினால் தான் படம் நின்றது என நினைத்து விட்டனர். அவர் மீது கடுமையான கோபத்தில் இருந்தனர். இத்தகைய சூழலில்தான் வெண்ணிற ஆடை படம் வெளியாகிறது. கடும் கோபத்தில் இருந்த ரசிகர்கள் அந்த படம் வெளியான தியேட்டர்களை எல்லாம் தாக்கத் துவங்கினர். பதாகைகளை எல்லாம் கிழிக்கத் துவங்கினர். பின்னர் இந்த விஷயத்தில் mgr நேரடியாக தலையிட்டார். ரசிகர்களுக்கு அன்று சிந்திய ரத்தம் திரைப்படம் குறித்து பிரச்சனையை விளக்கி அமைதிப்படுத்தினார். ஜேவுக்கு உண்மையில் தமிழ் சினிமாவில் அதிரடியான அறிமுகம்தான். ஸ்ரீதர் ஜே கருத்து வேறுபாடு. ஸ்ரீதர் துவக்கத்தில் ஜெயலலிதா மீது அதிக பிரியம் கொண்டவராகத்தான் இருந்தார். அதற்கு காரணம் ஜெயாவின் நடிப்புத்திறன். இது குறித்து ஸ்ரீதரே பின் ஒரு பேட்டியில் பகிர்ந்தார். அவர் வார்த்தைகளிலிருந்தே காதல், இன்பம், துன்பம், சிரிப்பு, அழுகை இப்படி பல வகையான பாவங்கள் உள்ள கேரக்டராய் இருந்தாலும் ஒரே ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தால் போதும், நாம் நினைத்ததை விடவும் நன்றாக நடித்து விடுவார். நல்ல திறமையுள்ள எல்லா வகையான பாத்திரங்களையும் ஏற்று நடிக்கும் ஆற்றல் உடையவர் என்பதை பல படங்களில் அவர் நிரூபித்து வருகிறார் என்று ஜே பற்றி பகிர்ந்திருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் சுழற்றி அடிக்கும் காலம் அந்த அன்பையும் பிரியத்தையும் சிதைத்து போட்டது. ஆம், இவர்கள் இருவரும் பின்னாளில் மிக மோசமாக பொதுவெளியில் சண்டை போட்டுக் கொண்டார்கள். 1996ஆம் ஆண்டுதான் அந்த சம்பவம் நடந்தது. ஸ்ரீதர் உடல்நலக்குறைவினால் அவதிப்பட்டு வந்தார். அவரை திரைக்கலைஞர்கள் எல்லோரும் சந்தித்து நலம் விசாரித்து வந்தனர். ஆனால் ஜெயலலிதா செல்லவில்லை. இந்த வருத்தங்களை பொதுவெளியில் பகிர்ந்து விட்டார். தெரிஞ்சவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நேர்ல போய் விசாரிப்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச நாகரிகம். இதை ஜெயலலிதா கிட்ட எதிர்பார்த்தேன், ஏமாத்திட்டாங்க. கான்வென்ட் படிப்பு அவங்களுக்கு இவ்வளவுதான் சொல்லி கொடுத்திருக்கும் போல. அவங்க நடிச்ச அந்த கன்னட படத்தோட அப்படியே விட்டிருந்தா அவங்க தமிழக முதல்வர் ஆகியிருப்பாங்களா என்று பகிர்ந்து விட்டார் ஸ்ரீதர். ஜெயலலிதாவுக்கு கோபம் காட்டாற்று வெள்ளமாக வந்தது. அந்த கோபத்தை வார்த்தைகளாக மாற்றி ஒரு கடிதம் எழுதினார். அதில், திரு ஸ்ரீதர் தான் தன்னை தமிழ் திரை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார், மறுக்கவில்லை, மறக்கவும் இல்லை. ஆனால் அதனால்தான் நான் பேரும் புகழும் பெற்றேன் என்று அவர் கூறுவதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
திரு ஸ்ரீதர் அறிமுகப்படுத்திய புது நடிகைகளில் எத்தனை பேர் முதலமைச்சராகி இருக்கிறார்கள், எத்தனை பேர் அரசியலில் பிரவேசித்திருக்கிறார்கள் என்று காட்டமாகவே அந்த கடிதத்தை எழுதியிருந்தார். இப்படியாக இருவருக்குள்ளும் பெரும் விரிசல் வந்தது. இப்போது ஏன் இந்த வரலாறு என்கிறீர்களா? ஜெயலலிதாவை நீங்கள் முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்களாயின், ஜெயலலிதா ஏன் அரசியல் தடாலடியாக முடிவுகளை எடுக்கிறார் என்று கேட்பார்களாயின், நீங்கள் இந்த நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஆம், இதுதான் ஜெயலலிதா. தன்னை தமிழில் அறிமுகப்படுத்தினார் என்பதற்காக ஸ்ரீதரிடம் அவர் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கவில்லை. தான் என்ன நினைத்தாரோ அதை பேசினார். அதன் விளைவுகள் குறித்து அவர் கவலை கொள்ளவில்லை. இந்த பழக்கம்தான் அவர் அரசியல் வாழ்க்கையிலும் தொடர்ந்தது. இது சரியா தவறா என்று தர்க்கம் செய்ய இதை பகிரவில்லை. ஜெயலலிதா எப்பொழுதுமே இப்படியாகத்தான் இருக்கிறார். பிம்பங்கள் எதுவும் இல்லாமல் அவரை அவர் சுயத்துடன் புரிந்து கொள்ளத்தான் இந்த நிகழ்வு. கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்லியாக வேண்டும். ஜெயலலிதா வெண்ணிற ஆடை படத்திற்காக சம்பளமாக பெற்றது 3000 ரூபாய் நோட்டுகள். ஆம், தமிழ் சினிமாவில் அவர் பயணம் இந்த 3000-இலிருந்து தான் துவங்கியது. இதிலிருந்து துவங்கியவர்தான் பின்னர் mgr துவங்கிய சத்துணவு திட்டத்திற்கு சர்வசாதாரணமாக 40,000 ரூபாய் நன்கொடையாக கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்தார். பின்னாளில் அவரே முதல்வராக பொறுப்பேற்ற பின்னர் வெறும் 1 ரூபாயை சம்பளமாக பெற்றார். சேவல்புறா மோதல். சென்ற அத்தியாயத்தில் எங்கு விட்டோம்? தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்பட்ட இடத்தில்தானே. குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்பட்டால் 6 மாதங்களுக்குள் தேர்தல் நடத்த வேண்டும் என்பது சட்டவிதி. அதன்படி 1989 அதிமுக இரண்டாக உடைந்து தேர்தலை சந்தித்தது. janaki தலைமையில் ஒரு அணியும் ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியும். தேர்தல் சின்னமாக janaki அணிக்கு இரட்டை புறாவும் ஜெ அணிக்கு சேவலும் ஒதுக்கப்பட்டிருந்தன. janaki அணியில் பெரும் தலைகளெல்லாம் இருந்தனர். ஜெயலலிதா அணியில் அப்படி யாரும் இல்லை. ஜெயலலிதாவிற்கு இது வாழ்வா சாவா யுத்தம். அவர் அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் தன் இருப்பு இங்கு நீடித்திருக்கும். இல்லையென்றால் மீண்டும் துவங்கிய புள்ளியிலேயே நிற்க வேண்டும். இதை நன்கு உணர்ந்த ஜெயலலிதா தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார். சென்ற இடங்களிலெல்லாம் திரண்ட கூட்டம் அவருக்கு உற்சாகத்தை தந்தது. mgr ரசிகனும் தொண்டனும் தன் பக்கம்தான் இருக்கிறான் என்பதை உணர்ந்தார். இது அவரை எகாக மாற்றியது. janaki அணிக்கு இது அச்சத்தை விதைத்தது. அவர்கள் பிரச்சார மேடையில் மோசமான வார்த்தைகளால் ஜெயலலிதாவை விமர்சிக்க துவங்கினர். ஜெயலலிதாவும் ஜானகியை விமர்சித்தார். ஆனால் அது எல்லை மீறிச் சென்றது. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா எம்ஜிஆரை ஜானகிதான் மோரில் விஷம் கலந்து கொடுத்து கொன்றார் என்று கூறினார். இது பல அதிர்வுகளை கிளப்பியது. உடனடியாக அப்போது ஆளுநராக இருந்த PC Alexander தலையிட்டார். நான் மருத்துவர்களிடம் விசாரித்தேன், விஷத்தால் mgr மரணிக்கவில்லை என்று தெரிவித்து jayalalithaa janaki அணியினரின் வார்த்தை யுத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். சேவலுக்கும் இரட்டைப்புறாவுக்கும் நடந்த யுத்தத்தில் சேவல் வென்றது.